கடவுள் இந்த உலகத்தை படைத்தபோது மானிடரை தன்னுடைய உருவிலும் சாயலிலும் படைத்தார். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, தொடக்க நூல் புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறைவார்த்தை சொல்லுகிறது, கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். நாம் எல்லோரும் கடவுளுடைய சாயல்கள். கடவுளால் நாம் படைக்கப்பட்டவர்கள். நமக்குள் வேற்றுமையோ பேதமையோ பிளவுகளோ பாகுபாடுகளோ இருக்கக்கூடாது. ஆண் பெண் என்கிற ஏற்ற தாழ்வுகள் இருக்கக்கூடாது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய சாயலிலும் உருவிலும் படைக்கப்பட்ட நாம் எல்லோரும் சகோதர சகோதரிகள் என்கிற உணர்வு நிலை வேண்டும். அத்தகைய மகத்துவமான ஆசீர்வாதத்திற்காக ஆண்டவரிடத்திலே செபிப்போம். எந்த விதமான பாகுபாடுகளும் பிரிவினையும் நம்மை பிரிக்கக்கூடாது. கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நான் எதிலிருந்தும் விலகி இருக்க மாட்டேன். கிறிஸ்துவினுடைய அன்பில் நான் எப்பொழுதும் நிலைத்திருக்கிறவனாக, சகோதர சகோதரிகளாக வாழ்ந்து கிறிஸ்துவுக்கு நான் சாட்சி உள்ளவனாக இருப்பேன் என்பதே இதோ இந்த ஆராதனையின் வழியாக ஆண்டவர் இன்று நமக்கு தருகிற செய்தி.